ரோகிணி கோவிலில் இருக்காங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்டு கேட்குறாங்க, ஆமாம் வித்யாவோட மேரேஜ்க்கு உங்கள் அம்மா வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் எங்கள் அம்மா வந்தோடனே என்னோட வாழ்க்கை முடியறதுக்கா, எங்கள் அம்மா வந்தால் பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. சரிடி நீ சொல்கிறத ஒரு வகையில் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. முத்து அங்கே போயிட்டே இருக்காரு. அப்போ மாப்பிள்ளை கூப்பிட்டு பேசுறாரு, இவர் தான் என்னோட கல்யாணம் நடக்கிறதுக்கு காரணமே இவர் தான் அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, மாப்பிள்ளை நீங்கள் வெயிலில் இருக்காதீங்க, நீங்கள் உள்ளே போங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவரும் உள்ளே போகிறாரு. கல்யாணத்துக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் அங்கே பண்ணிட்டு இருக்காங்க. திவ்யா உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே அந்த மீனா வராங்க. கொஞ்சோண்டு நீங்கள் ஜூஸ் குடிங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. ஐயோ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க கல்யாணம்லாம் முடிய ரொம்ப டைம் ஆகும், பசி எடுக்கும், நீங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஜூஸ் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. வாங்கி அதே மாதிரி குடிக்கிறாங்க. அப்படின்னு நின்றுட்டே இருக்காங்க ரோகிணி. அப்போ தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ஓடி வந்து அந்த கோவிலோட பின்னாடி அப்படி ஒளியிறாங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்டு கேட்குறாங்க, ஏ யாரடி பார்த்தா, எதுக்குடி இப்படி ஒளியிற? அவங்க யார் தெரியுமா, எங்கள் வீட்டுக்காருக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க என்னை பார்த்துட்டா ஐயோ அவ்வளோதான், மனோஜ் வேற இங்கே இருக்கான், என் வாழ்க்கையே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அப்படியே டென்ஷனாகவே நின்றுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அவங்க பார்த்தவங்க எழுந்து வராங்க. கிட்ட வந்து இங்கே பாரு கல்யாணி, என்ன உனக்கு ஞாபகம் இருக்கா, நான் உன்னோட அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க என்னோட வாழ்க்கை அதோட முடிஞ்சிடுச்சு, சும்மா வந்து வந்து என்கிட்ட எதுக்கு பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. என்ன பேசிகிட்டு இருக்க நீ, சேகரை வந்து கல்யாணம் பண்ண அவன் செத்து போயிட்டான், அதுக்கப்புறம் உன் வாழ்க்கை எப்படி இருக்குது என்னன்னு கேட்கக்கூடாதா, நான் உன்னோட அண்ணி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க இனிமேல் பேசாதீங்க, என் வாழ்க்கை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல, உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு ரோகிணி அப்படியே கோவமாக பேசுகிறாங்க. பேசுகிறோன்னே அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாகவே அவங்க அண்ணி போகிறாங்க. அப்போ அவங்க வீட்டுக்காரர் கேட்குறாரு, என்னம்மா நீ கல்யாணியை பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு. அவளை பார்த்து அவள் யாரோ மாதிரி என்னை திட்டிட்டா தெரியுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க அவங்க வீட்டுக்காரர்கிட்ட. அப்படியே வீட்டில் எல்லாருமே கல்யாணம்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்துட்ட உடனே மீனா முத்து ரெண்டு பேருமே இருக்காங்க. இங்கே பாரு வித்யாவோட கல்யாண ஃபோட்டோ எல்லாமே ஃப்ரெண்டு அனுப்பியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து காட்டுறாரு. எல்லா ஃபோட்டோவும் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. பார்த்தா மீனாவோட அம்மா வராங்க. பார்த்த உடனே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. என்னது மீனாவோட அம்மா வந்திருக்காங்க, இவங்கள பார்த்தா ஏதோ கோயிலுக்கு வந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ள ரோகிணி அந்த பக்கமாக போகிறாங்க. எட்டி ரூமை பார்த்துட்டு இருக்காங்க. இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கா மாதிரியே இருக்கு கிருஷ்ணில். ஏன்னா அவங்க பாட்டி எதுக்காக கோயிலுக்கு வரணும், அதுவும் வித்யா கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க, ஏதோ தப்பா இருக்குது, இதை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முத்து சொல்றாரு. இதை கேட்டோன்னே அப்படியே ரோகிணிக்கு கோவமா வருது. அங்கேருந்து ரூம்ல போயிட்டு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க. இங்கே பாருமா வித்யா கல்யாணத்துக்கு நீ வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாடி நான் வந்தேன்டி அப்படின்னு சொல்றாங்க. உடனே நான் வர வேண்டாம் தானே சொன்னேன், எதுக்காக என் பேச்சு கேட்காம நீ வந்த அப்படின்னு ரோகிணி அப்படியே கத்துறாங்க. இல்லடி அதுக்காக இல்லை, ரொம்ப ப ரொம்ப தெரிஞ்ச பொண்ணு எப்படி வராமல் இருக்கிறது, நான் எல்லார் மாதிரியும் ஏதோ கோயிலுக்கு வர மாதிரி தான் வந்து தெரியாமல் ஒளிஞ்சு தாண்டி பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் நீ வரும்போது உன்னை ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. அந்த ஃபோட்டோவை முத்து மீனா ரெண்டு பேருமே பார்த்து சந்தேகப்படுறாங்க, வித்யா கல்யாணத்துக்கு எதுக்காக கிறிஷோட பாட்டி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறாங்க. தேவையா இதெல்லாம், எதுக்குமா எதுக்குமா என்னோட கல்யாணத்துக்கே உன்னை வர வேணான்னு சொல்லிட்டேன், என் ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு நீ எதுக்கு வரணும், எதுக்கு வந்த, எப்படி என் வாழ்க்கையை அழிக்காம விடவே மாட்டியா நீ, என்னம்மா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி திட்டுறாங்க. ஏய் நான் தெரியாம தாண்டி வந்தேன், இந்த மாதிரிலாம் ஆகணும் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியும், அதனால தான் உன்னை வர வேணான்னு சொன்னேன், எங்கேயாவது என் பேச்சை கேட்டியா இப்போ அந்த முத்து மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து உன்னை எங்கே பார்த்தாலும் ஏதாவது கேள்வி கேட்க போகிறாங்க. ஏதாவது கேள்வி கேட்டு கண்டுபிடிக்க போகிறாங்க. அப்படி கண்டுபிடிச்சா நான் மனோஜை விட்டு வாழாமல் உன் கூட வந்துடணும் அதானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் உன் வாழ்க்கை அழியணும்னு நான் நினைப்பேனாண்டி, ஏண்டி ஏண்டி இப்படிலாம் பேசி என்னை கஷ்டப்படுத்துகிற? ஏதோ வித்யா கல்யாணத்தை பார்க்கணுன்னு ஆசையாக இருந்து அதனால் நான் வந்தேன். நீ ஏண்டி என்னை இப்படி புரிஞ்சுக்கிற? இனிமேல் நீ சொன்ன சொல்கிற பேச்சை நான் கேட்க நான் வரமாட்டேன்டி, நீ இப்போ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வெய்மா, என்னை கோவப்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அப்படியே கோவமாக ஃபோனை வைக்கிறாங்க.